வணக்கம். இன்று நாம் அடக்கப்பட்ட ஹமாஸ் மீளவும் எழுச்சி உறுமா என்பது பற்றி பார்ப்போமாக. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா முன்வைத்த திட்டத்தின் அந்த இருபது அம்ச திட்டத்தின் ஆறாவது பகுதி படைக்கலன்களை கையளிக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்கின்றது. அதன் ஒன்பதாம் பிரிவு காசா நிலப்பரப்பின் தொழில்நுட்ப அறிஞர் ஆட்சி அமைக்கப்படும் என்கின்றது. அப்ப ஹமாஸினர் தங்களுடைய படைக்கலங்களை ஒப்படைக்க வேண்டும். மற்றது போர் நிறுத்தம் முடிந்து அமைதி வந்த பின்பு நடக்கின்ற ஆட்சியில், காசா நிலப்பரப்பில் வருகின்ற ஆட்சியில் ஹமாஸினுடைய வகிபாகம் எதுவும் இருக்காது என்பது முன்மொழிவின் முக்கிய இரு அம்சங்களாகும். இது ஹமாஸ் அமைப்பினர் தமக்குத்தாமே எழுதும் இறப்பு பட்டயம் என சொல்லலாம். அதாவது ஒரு மரண சாசனத்தை ஹமாஸ் தனக்குத்தானே எழுதுகிறது என்று சொல்லலாம். ஹமாஸ் அமைப்பின் தலைவர் ஹலீல் அல் ஹையா அமெரிக்காவின் இருபது அம்ச திட்டத்தை வாசித்தவுடன் அதை ஏற்க மறுத்தார். ஹமாஸ் படைக்கலன்களை கையளிக்க வேண்டும் என்பதாலும் இஸ்ரேல் போரை நிரந்தரமாக நிறுத்துவதற்கு உத்தரவாதம் இல்லை என்பதாலும் அவர் அதை நிராகரித்தார். கட்டாரின் தலைமை அமைச்சர், எகிப்தின் உளவுத்துறையின் அதிபர், துருக்கியின் உளவுத்துறையின் அதிபர் ஆகியோர் ஹமாஸ் அமைப்பினர் மீது கொடுத்த தொடர் அழுத்தத்தால் ஹமாஸ் அமைப்பினர் அதை ஏற்றுக்கொள்ள, அமெரிக்காவின் இருபது அம்ச அமைதி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள நிர்பந்திக்கப்பட்டனர். படைக்கலன்களின் தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு ஆகியவற்றால் பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கின்ற ஹமாஸிற்கு அந்த முன்மொழிவை தன்னுடைய நண்பர்களின் வற்புறுத்தலுக்கு இணங்க ஏற்பதைத் தவிர வேறு தெரிவு இருக்கவில்லை. அமெரிக்காவின் இருபது அம்ச அமைதி முன்மொழிவின் எவற்றை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டது, எவற்றை நிராகரித்தது என்பது தொடர்பாக சரியான தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்திலும் நவம்பர் மாதத்திலும் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஈரானிலிருந்து வந்த பெருமளவு படைக்கலங்களை இஸ்ரேல் இடைமறித்து கைப்பற்றி கொண்டது. இதனால் ஹமாஸ் அமைப்பினரின் படைக்கல தட்டுப்பாடு மிகவும் மோசமாகியது. ஹமாஸ் அமைப்பினருக்கு இதுவரை ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை நிதி உதவியாக வழங்கிய கட்டார், காசா நிலப்பரப்பிற்கான விநியோகங்கள் செல்ல உதவும் எகிப்து, ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்களுக்கு பாதுகாப்பான புகலிடம் வழங்குவதுடன் காசாவாழ் மக்களுக்கு அதிக நிவாரண உதவிகள் வழங்கும் துருக்கி ஆகியவற்றின் அழுத்தங்களுக்கு அடிபணு அடி அடிபணிந்து ஹமாஸ் அமெரிக்காவின் அமைதி திட்டத்தை ஏற்றுக்கொண்டது. ஹமாஸின் காப்பாளரான ஈரான் அமெரிக்க அமை அமைதி முயற்சி தொடர்பான முன்னெடுப்புகளை செய்யும் உரிமை ஹமாஸ் அமைப்பினருக்கு உண்டு என்பதை தெரிவித்ததுடன் இஸ்ரேல் தனது இனவாத விரிவாக்க கொள்கையை மாற்றப் போவதில்லை என்ற எச்சரிக்கையும் விடுத்தது. ஆக மொத்தத்தில் ஈரான் அமெரிக்காவினுடைய அமைதி முயற்சியை எதிர்க்கவில்லை என்று கருதப்படுகின்றது. இதுவும் ஹமாஸுக்கு ஒரு பின்னடைவாகும். அமெரிக்க அமைதி திட்டத்தை ஏற்காவிடில் இஸ்ரேலில் ஹமாஸை முற்றாக அழிக்கும் திட்டத்துக்கு அமெரிக்கா முழு உதவியையும் வழங்கும் என்று கூட ஹமாஸ் அமைப்பினருக்கு பல அச்சுறுத்தல்கள் விட விடப்பட்டது. காசா மக்களில் ஐம்பத்தி நான்கு தசம் இரண்டு விழுக்காட்டினர் அமெரிக்கா மீது நம்பிக்கையற்றவர்களாகவும் முப்பத்தைந்து தசம் இரண்டு விழுக்காட்டினர் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருக்கின்றனர். காசா மக்களில் தொண்ணூறு விழுக்காட்டினரும் மேற்கு கரையில் வாழும் மக்களில் எண்பத்தாறு விழுக்காட்டினரும் போர் இடைநிறுத்தத்தை விரும்புகின்றனர். அமெரிக்காவின் அமைதி திட்டத்தை ஹமாஸ் அமைப்பினர் ஏற்றுக்கொண்டமை அவர்களுக்கு பலஸ்தீனிய மக்களுக்கிடையே இருக்கும் ஆதரவை பாதிக்காது என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். ஹமாஸ் தான் பிடித்து வைத்திருக்கும் இஸ்ரேலியர்களை விடுதலை செய்வது அதனுடைய பேரம் பேசும் வலுவை குறைக்கும் என்று எண்ணியிருந்தது. ஆனால் அதனுடைய நட்பு நாடுகள் இஸ்ரேலிய கைதிகளை விடுவித்தால்தான் ஹமாஸுக்கென்று ஒரு எதிர்காலம் உண்டு என அச்சுறுத்தல் விடுத்திருந்தன. கட்டாரில் இஸ்ரேல் செய்த தாக்குதலுக்கு அமெரிக்கா காட்டிய கடுமையான எதிர்ப்பு அமெரிக்கா மீதான ஹமாஸ் அமைப்பினரின் நம்பிக்கையை அதிகரித்தது. அது மட்டுமல்ல, அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து ஹமாஸ் அமைப்பினருடன் ஒரு நேரடியான தொடர்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு முன்னர் எந்த ஒரு அமெரிக்க நிர்வாகமும் ஹமாஸ் அமைப்பினருடன் நேரடியான ஒரு தொடர்பாடலை ஏற்படுத்தவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து அமெரிக்கா குர்திஸ் மக்களை கால் வாரத் தொடங்கியது. அத்துடன் துருக்கியுடன் தன்னுடைய நட்பையும் வளர வளர்க்க தொடங்கியது. இது அதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் துரு துருக்கியை ஓரங்கட்டி வைத்திருந்தார்கள். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் அமெரிக்க துருக்கிய நட்பு வளரத் தொடங்கியது. இதுவும் கூட ஹமாஸிற்கு ஒரு பின்னடைவாகும். அதனால் அமெரிக்கா துருக்கி மூலமான ஹமாஸ் மீதான அழுத்தத்தை அதிகரித்தது. எகிப்து, துருக்கி, கட்டார் மட்டுமல்ல, மேலும் பல அரபு நாடுகள் ஹமாஸிற்கு அழுத்தம் கொடுத்தன. இந்த அமைதி முயற்சி மூலம் காசா மக்களுக்கு கிடை கிடைக்கக்கூடியவை, அவர்கள் காசா நிலப்பரப்பிலிருந்து வெளியேற்றப்பட மாட்டார்கள். இரண்டாவது, அடிப்படை உதவிகள் அவர்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது, காசாவிலிருந்து வெளியேறியவர்கள் மீளச் சென்று குடியேறலாம். கட்டார் நாட்டில் பல ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் வாழ்ந்து வந்தனர். கட்டாரிலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சத்தில் அவர்கள் துருக்கியில் தங்கள் தங்களுடைய புகலிடத்தை தேடிக்கொண்டு அங்கு வாழ்ந்து வருகின்றனர். இதுவும் கூட துருக்கி ஹமாஸ் அமைப்பினர் மீது அழுத்தம் கொடுப்பதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் தாக்குதலை ஹமாஸ் தன்னுடன் கலந்தாலோசிக்காமல் செய்தமை ஹமாஸ் மீது ஈரானுக்கான அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருந்தது. அமெரிக்காவின் அமைதி முயற்சியின் முதல் கட்டமாக உடனடியாக மோதல் நிறுத்தம் செய்யப்படும். அது செய்யப்பட்டுவிட்டது. இஸ்ரேலும் ஹமாஸும் தங்களோடு தாங்கள் பிடித்து வைத்திருக்கும் கைதிகளையும் பரிமாறிக்கொண்டனர். நிவாரண உதவிகள் காசாவிற்கு உடனடியாக அனுப்பப்பட்டன. இஸ்ரேலிய படையினர் காசா நிலப்பரப்பின் ஒரு பகுதியிலிருந்து வெளியேறுதலும் அந்த முதல் முதலாம் கட்டத்தில் இருக்கின்றது. அமெரிக்காவுடைய அந்த அமைதி முயற்சியின் முதலாம் கட்டத்தில் இருக்கின்றது. அதை சரியாக சொல்வதானால் ஒரு மஞ்சள் எல்லைக்கோடு ஒன்றை வரைந்துள்ளார்கள். தற்போது இஸ்ரேலியர் நிலை இஸ்ரேலிய படைகள் நிலை கொண்டுள்ள நிலப்பரப்பை ஒரு நீலக்கோட்டால் பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த நீலக்கோட்டிலிருந்து இஸ்ரேலிய படைத்தின் துறையினர் மஞ்சள் கோடு வரை பின்வாங்கி செல்வர். இது அந்த அமைதி முயற்சியின் முதலாவது கட்டமாகும். இந்த அமைதி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்னரே ஹமாஸ் அமைப்பினர் காசா நிலப்பரப்பிலிருந்து செயற்படும் தங்களுக்கு தங்களுக்கு எதிரியாக இருக்கின்ற குழுக்களையும் இஸ்ரேலுடைய ஒட்டுக்குழுக்களையும் அழிக்கும் முயற்சியில் தொடர்ச்சியாக ஈடுபடப்பட்டு கொண்டிருக்கின்றனர். போரை நிறுத்த வேண்டும் என்பதில் அமெரிக்கா உறுதியாக இருக்கின்றது. இதனால் ஹமாஸ் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கை கொண்ட இஸ்ரேலிய கடும்போக்காளர்கள் ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். முதலாங்கட்ட அமைதி முயற்சியின் பின்னர் மோதல் ஏற்படும் என தீவிர போக்காளர்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர். ஆனால் இஸ்ரேலிய மக்களின் ஆனால் இஸ்ரேலிய மக்களின் எழுபது விழுக்காட்டினர் அமைதி முயற்சிக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலிய தலைமை அமைச்சர் இஸ்ரேல் இன்னும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்கின்றது என்றும் சண்டை இன்னும் முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் முதலாம் கட்டத்தை தாண்டி அமைதி முயற்சி எவ்வளவு தூரம் செல்லும் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலில் ஈடுபட்டு இஸ்ரேலால் கைது செய்யப்பட்ட போராளிகள் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என இஸ்ரேல் திட்டவட்டமாக அறிவித்துவிட்டது. இது ஹமாஸ் தொண்டர்கள் பலரை கடும் விசனத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. இஸ்ரேல் தன்னிடமுள்ள பலஸ்தீனிய ஆயுள் தண்டனை கைதிகள் இருநூற்றி ஐம்பது பேரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபருக்கு பின்னர் கைது செய்த ஆயிரத்தி இருநூறு பேரையும் விடுவிப்பதற்கு ஒத்துக்கொண்டுள்ளது. அதற்கு பதிலாக ஹமாஸ் அமைப்பினர் தம்மிடமுள்ள இருபது இஸ்ரேலியர்களையும் இருபத்தெட்டு இறந்த உடலங்களையும் மீள கையளிக்க வேண்டும் என ஒத்துக்கொள்ளப்பட்டது. அதுவும் இந்த இருபது பேரையும் இஸ்ரேல் உடனடியாக கையளி இந்த இரு இந்த இருபது பேரையும் ஹமாஸ் அமைப்பினர் உடனடியாக கையளித்து விட்டனர். அப்ப இந்த முதலாம் கட்ட வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக நிறைவேற்றப்பட்டது என்று சொல்லலாம். இப்ப இரண்டாம் கட்டத்தை பார்ப்போம் என்று சொன்னால், இரண்டாம் கட்டத்தின் முக்கிய அம்சங்களாக இருப்பவை ஹமாஸ் படைக்கலன்களை ஒப்படைப்பதற்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட வேண்டும். அத்துடன் காசா நிலப்பரப்பில் தீவிரவாதம் முற்றாக நீக்கப்பட வேண்டும். பன்னாட்டு படையினர் காசா நிலப்பரப்பின் உறுதிப்பாட்டை நிலைநிறுத்த வேண்டும். எகிப்தும் ஜோர்டானும் பலஸ்தீனிய காவல் துறையினருக்கு பயிற்சி கொடுத்து பன்னாட்டு மேற்பார்வையில் தொழில்நுட்ப நிபுணர்களை கொண்ட பன்னாட்டு மேற்பார்வையில் தொழில்நுட்ப நிபுணர்களை கொண்ட ஆட்சியை காசா நிலப்பரப்பில் உருவாக்க வேண்டும். இரண்டாம் கட்ட அமைதி முயற்சி எப்படி நிறைவேற்றப்படும் என்பது பற்றிய கேள்விக்கு பதிலளிக்க எகிப்திய ஆட்சியாளர்களும் இஸ்ரேலிய ஆட்சியாளர்களும் மறுத்துவிட்டனர். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட அமைதி முயற்சி எந்தளவு தூரம் வெற்றியளிக்கும் என்பது இன்று வரை கடும் ஐயத்துக்கு உரிய ஒன்றாகவே இருக்கின்றது. அதற்கடுத்ததான மூன்றாம் கட்ட அமைதி முயற்சியில் அரபு நாடுகளின் நிதி பங்களிப்புடன் காசா மீள கட்டமைப்பு செய்யப்பட வேண்டும். காசா மீள் கட்டமைப்பையும் ஆட்சியையும் மேற்பார்வை செய்ய அமெரிக்க அதிபர் தலைமையில் அமைதி சபை ஒன்று உருவாக்கப்படும். இந்த சபையில் பிரித்தானியாவுடைய முன்னாள் தலைமை அமைச்சர் டோனி பிளேயரும் அடங்குவார் என சொல்லப்படுகின்றது. இரண்டாம் கட்ட அமைதி முயற்சியின் போது செய்யப்படவிருக்கின்ற படைக்கலன் கையளிப்பு தான் தற்போது சர்ச்சைக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் தமது படைக்கலன்களை கையளிக்க மாட்டோம் என பகிரங்கமாக அறிவித்திருந்த போதிலும் திரைமறைவில் தங்களுடைய நட்பு நாடுகளுக்கு, தங்களுக்கு ஆதரவாக இருக்கும் நாடுகளுக்கு தாங்கள் குறியீட்டு ரீதியாகவோ ஏதோ வகையில் தங்களிடம் இருக்கும் படைக்கலன்களை கையளிப்போம் என உறுதி வழங்கியுள்ளதாக உறுதிப்படுத்த முடியாத செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, ஹமாஸ் அமைப்பினர் தம்மிடமுள்ள பெரிய ஏவுகணை செலுத்திகளையும் தொலைதூர ஏவுகணைகளையும் கையளிப்பதாகவும் ஒத்துக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்போ இவைதான் இந்த தொலைதூர ஏவுகணைகள் தான் இஸ்ரேலுக்கு பெரும் அச்சுறுத்தலை விளைவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் படையின் படை தம்மிடமுள்ள படைக்கலங்களை கையளித்தால் இஸ்ரேல் தன்னுடைய ஒட்டுக்குழுக்களை ஹமாஸ் ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக, அதாவது காசா நிலப்பரப்பில் பலஸ்தீனியர்களை கொண்ட ஒட்டுக்குழுக்களை இஸ்ரேல் திரைமறைவில் உருவாக்கி அதை அவர்கள் மூலமாக ஹமாஸை அழிக்கிறார். அப்போ ஹமாஸ் அமைப்பினுடைய தற்பாதுகாப்பிற்கு அவர்கள் படைக்கலங்கள் வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் ஒரு எந்த ஒரு தொடர்பாடல் கருவிகளையும், இலத்திரனியல் தொடர்பாடு கரு கருவிகளையும் பாவிக்க முடியாத நிலையில் இருக்கின்றார். அப்படி பாவித்தால் அவர்களுடைய இரு இருப்பிடம் அறியப்பட்டு அந்த இடத்தில் இஸ்ரேல் தாக்குதல் செய்து அவர்கள் அழிக்கலாம். அதனால் ஹமாஸ் அமைப்பினர் பல சிறு குழுக்களாகத்தான் கடந்த சில ஆண்டுகளாக இயங்கி வருகின்றனர். அப்ப அவர்களிடையே அவர்கள் அந்த சிறு குழுக்கள் தங்களுடைய தற்துணிப்பின்படி முடிவெடுத்து செயற்படுகின்றனர். இந்த குழுக்களில் எத்தனை இந்த அமைதி முயற்சிக்கு ஆதரவு, எத்தனை இந்த அமைதி முயற்சியை எதிர்க்கின்றன என்பது பற்றிய சரியான தகவல் இல்லை. அப்ப சில ஹமா அந்த சிறு குழுவினர் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை நடத்தலாம். அப்படி நடத்தினால் இஸ்ரேலுடைய பதிலடியும் காத்திரமானதாக இருக்கும். அது மீளவும் ஒரு போரை காசா நிலப்பரப்பில் ஆரம்பிக்கலாம் எனவும் அஞ்சப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு தொடங்கப்பட்ட பலஸ்தீனிய விடுதலை போர் பலஸ்தீனியர்களுக்கு ஓர் அரசு உருவாக்கப்படும் என்பதேயாகும். பலஸ்தீனியர்களுக்கான அரசு என்பது ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையால் மட்டுமல்ல, சீனா, பிரித்தானியா, பிரான்ஸ், ரஷ்யா உள்ளிட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். அரபு ஆட்சியாளர்கள் இஸ்ரேலுடன் வைத்திருக்கும் கள்ள உறவு அரபு மக்களின் எழுச்சியால் தகர்க்கப்பட்டால் அன்றி ஹமாஸ் அமைப்பினர் மீள எழுவது கடினமான ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.